Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். விழுப்புரம் அமைச்சர் பொன்முடி ஒரு விலை மாதிடம் சென்றதாகவும், அவள் நீங்கள் வைணரா சைவா என்று கேட்டதாகவும், நான் வைணவர் சைவம் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன, உனக்கு பத்து ரூபாய் பதினஞ்சு ரூபாய் ஐம்பது ரூபாய் இதைத்தான் நீ கேட்க வேண்டுமே தவிர நீ வைணவமா சைவமா என்று விசாரிக்க வேண்டியதில்லை என்று முன்னாள் காதலியான செல்லம்மாவிடம் பொன்முடி கேட்டிருக்கிறார். அவள் சொல்லுகிறாள், படுத்தால் சைவம், நின்றால் வைணவம், நீ எந்த ரகத்தைச் சேர்ந்தவன் என்று அந்த மொட்டை செல்லம்மாள் தெய்வசிகாமணி என்கின்ற கேடி கே கந்தசாமி டி தெய்வசிகாமணி என்ற பொன்முடி வாத்தியாரிடம் செல்லம்மாள் விசாரிக்கிறார். இதுதான் இப்போ இன்றைய செய்தி. சாதாரணமான விழுப்புரம் வாத்தியாராக இருந்து மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிய இந்த பொன்முடி எப்படி துபாயில் தொழில் செய்யக்கூடிய, துபாயில் பினாமிகளை வைத்திருக்கக்கூடிய பல ஆயிரம் கோடி ரூபாய் எப்படி சேர்ந்தது? செல்லம்மாளுக்கு பாக்கி சொன்ன தெய்வசிகாமணி என்ற பொன்முடி இவ்வளவு இப்பொழுது திமுகவில் அசைக்க முடியாத அமைச்சர், இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கோடிகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைச்சர். இந்த அமைச்சர் மீது வழக்கு, ஒரு குவாரியையே, ஒரு செம்மண் குவாரி நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனை போல பல லட்சம் டன் செம்மண் குவாரியை விழுப்புரம் மாவட்டம், திண்டிவனம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை மாவட்டத்திற்கு வித்த வகையில் அரசுக்கு இருநூறு கோடி இழப்பு, கருப்பில் வெள்ளையில் இரண்டாயிரம் கோடி இழப்பு. அப்பா கனிம வளத்துறை அமைச்சர், மகன் கௌதம் சிகாமணி, நான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், செம்மண் குவாரி கான்ட்ராக்டர். இந்த அரசு பார்த்து கொண்டுதான் இருந்தது, இடி பார்த்து கொண்டுதான் இருந்தது, ஐடி பார்த்து கொண்டுதான் இருந்தது, கனிம வளை பார்த்து கொண்டுதான் இருந்தது. ஐந்தாண்டு காலம் இந்த பொன்முடியை அத்தனை அதிகார வர்க்கங்களும் பார்த்து கொண்டிருந்தது. பார்த்து கொண்டிருந்து அதை குற்றம் சாட்டிய தாசில்தார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். இத்தனை கலாபரங்களும் கருணாநிதிக்கு தெரியும், ஸ்டாலினுக்கு தெரியும், இருக்கக்கூடிய அத்தனை தலைமை செயலாளர்களுக்கும் தெரியும், கனிம வளத்துறை அமைச்சர்களுக்கும் தெரியும். ஆனால் உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆணையின்படி உடனடியாக அவர் மீண்டும் அமைச்சராக்கப்பட்டார். இவர் சிறப்பு நீதிமன்றத்தால் இவர் தண்டனை கொடுக்கப்பட்டு உயர்நீதிமன்ற நீதியரசர் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கை அமைச்சர் பதவி பறி போய் அமைச்சர் பதவி இழந்த பிறகு டெல்லியே டெல்லியிலே சரண்டர் அடைந்த பிறகு இவர் மீண்டும் ஆளுநருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு உச்ச நீதிமன்றத்தால் இவர் மீண்டும் அமைச்சராக்கப்பட்டார். இந்த ஆணவம்தான் அவரை சைவமா வைணமா வைணவமா என்று விலை மாது விடம் விலை மாது விசாரிக்கிற அளவுக்கு இவருக்கு ஆணவம் தலை விரித்தாடுகிறது. பிஜி தீவிலே சொத்துக்கள், துபாயிலே பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கள், செல்லம்மாவிடம் கடன் சொல்ல இந்த கேடி வாத்தியார் எப்படி கேடி கந்தசாமி சன்னாப் தெய்வ சிகாமணி, இவரை விழுப்புரம் பள்ளிக்கூடத்தில் கேடி வாத்தியார் பொன்முடியான கதை இப்படித்தான். இவருடைய சகோதரர்கள் அத்தனை பேரும் இன்று பல கோடிகளை வைத்திருந்தாலும் இவர்கள் இவர்களுடைய அத்தனை பேர்களுக்கு அடையாளம் சிகாமணி தான். சிகாமணி, நடன சிகாமணி, ராஜ சிகாமணி, கோபி சிகாமணி, கார்த்திக் சிகாமணி, கடைசியாக இவருடைய பெயர் தெய்வ சிகாமணி, மகனுக்கு கௌதம் சிகாமணி. ஆக சிகாமணி குடும்பம் இன்னைக்கு பல ஆயிரம் கோடிகளை விழுப்புரத்தை கடந்து யாரும் போய்விட முடியாது, விழுப்புரத்திலிருந்து கடந்து யாரும் வந்துவிட முடியாது. ரவிக்குமார் இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர், விசாலாட்சி அம்மையார் காலில் நீட்டி நெடுக விழுகிறார். காரணம், பொன்முடியினுடைய தயவில் தான் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினராகட்டும் சட்டமன்ற உறுப்பினராகட்டும் அனைவருமே வெற்றி பெற முடியும். காரணம், கருணாநிதி வீட்டினுடைய செல்ல பிள்ளையாக இருக்கிறார் இந்த தெய்வ சிகாமணி. அந்த ஆணவம்தான் விலை மாது வைணவமா சைவமா என்று கேட்ட பிறகு படுப்பதா நிற்பதா என்று ஒரு நாளாந்தர வார்த்தையில் தன்னுடைய பகுத்தறிவை பதிவு செய்கிறார். ஆசிரியர் பொன்முடி உடனடியாக பல பகுத்தறிவாளர் கூட்டங்களுக்கு சென்றிருக்கிறார். பகுத்தறிவாளர் கூட்டங்களுக்கு பேச்சாளராக சென்றிருக்கிறார். அந்த கூட்டத்தில் இவருடைய பெயர் பொன்முடி. அரசு ஊழியராக வேலை பார்த்த பொழுது தெய்வ சிகாமணி. இவர் ஆசிரியராக மாறிய பிறகு, பேச்சாளராக மாறிய பிறகு தெய்வ சிகாமணி பொன்முடியாக மாறுகிறார். இதுதான் இவருடைய சுருக்க வரலாறு. இந்த விலைமாது சைவமா வைணவமா என்று அவர் பொது மேடையில், திராவிட கழக மேடையில் பேசிய பிறகு இது செய்தி வைரலானது. பிறகு கனிமொழியிடமிருந்து ஒரு அறிக்கை, முதலமைச்சரிடமிருந்து அவருடைய துணை பொதுச் செயலாளர் பதவி பறிப்பு. அமைச்சர் பதவி எப்பொழுது பறிக்கப்படும்? அவர் குடும்பத்திடமிருந்து பல ஆயிரம் கோடி எப்பொழுது பறிக்கப்படும்? இந்த ஆணவத்திற்கு காரணம் இவருக்கு திமுக என்கின்ற ஒரு தலைக்கணம்தான். திமுக திமுகவில் இருந்து கொண்டு எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அங்கு இருக்கக்கூடிய மக்களை ஓசி கரண்டிலே ஏசி போடுகிறார்கள் என்று சொன்ன பிறகு மழை காலங்களில சேற்றை வாரி அவர் மீது வீசினார்கள். திரும்பி போ பொன்முடி என்று அவரை விரட்டினார்கள். பொன்முடியினை விழுப்புரம் மாவட்டத்தில் முஸ்லீம் வாக்காளர்கள் அத்தனை பேருமே பொன்முடி மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். கோட்டக்குப்பம் முஸ்லீம்கள் மத்தியில் பொன்முடியினுடைய அரசியல் எடுபடவில்லை, திமுகவுடைய அரசியலே எடுபடவில்லை. மழை நீர் வெள்ளம் சூழ்ந்த பொழுது இவர் ஒரு பிரிட்டிஷ் இளவரசரை போல நடந்து கொண்டார். மக்களை ஓசி பயணம் செய்கிறீர்கள் பேருந்தில் என்று விமர்சனம் செய்தார். இதுவோ அந்த மக்களினுடைய கடும் கோபத்துக்கு உள்ளானது. இப்பொழுது அவர் சைவம் வைணவத்தை விலை மாதுவிடம் சென்ற பொழுது செல்லம்மாள் மொட்டை செல்லம்மாள் அனுபவத்தை பொது மேடைகளிலே பேசுகிறார். மது மாது சூது இதுதான் இவருக்கு பிடித்தமான பொழுதுபோக்கு. மது அளவுக்கு மீறி மது குடித்து பொதுக்கூட்டங்களுக்கு சென்ற இந்த தெய்வ சிகாமணி என்ற பொன்முடி ரோட்டோரத்தில் மயங்கி கிடந்த வரலாறுகள்லாம் கூட உண்டு. விழுப்புரத்தில் இவர் அமைச்சரான பிறகு செல்லம்மாள் என்ன ஆனார் என்றே தெரியவில்லை. நெல்லிக்குப்பத்திலே வசதியாக வாழ்கிறாரா அல்லது செல்லம்மாள் எங்காவது தொலைத்து வைக்கப்பட்டாரா என்பதை விழுப்புரவாசிகள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆக பொன்முடியை பொறுத்தவரை இப்பொழுது துணை பொதுச் செயலாளர் பதவி விலக்கப்பட்டிருக்கு. ஆனால் அமைச்சர் பதவியிலிருந்து இவரை எடுத்து திமுக தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய காலம் வந்திருக்கிறது. இதே போன்று வாய்த்துடுக்கு கொழுப்பினாலே செய்யப்பட்ட துரைமுருகன், இவர்களெல்லாம் முழுக்க முழுக்க திமுக இருக்கிற தலைக்கணத்திலே இவர்கள் எதை வேண்டுமானாலும் இந்த மக்களை ஒரு எள்ளி நகையாடுகிற மிக இழிவான வார்த்தைகளை சொல்லி இந்த மக்களை அவமானப்படுத்துகிற போக்கை திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். இது போன்ற மலிவான கம்ப ரசம் கொட்டுகிற வசனத்தை, கவிதையை கருணாநிதி மட்டும்தான் சொல்லுவார். சேலையை கண்டுபிடித்தவன் ஒளிக, சுடிதாரை கண்டுபிடித்தவன் வாழ்க. இதுதான் கருணாநிதியுடைய வசனம். அண்ணாவினுடைய வசனம் ரோமாபுரி ராணிகள், அவள் படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல. இதுதான் அண்ணாவினுடைய புகழ்பெற்ற வசனம். இப்படி மலிவான பாலியல் ரீதியான சிந்தனை தான் இந்த திராவிட இயக்கங்களுக்கு சொந்தமானது. திராவிட இயக்கம் என்பது பெரியாருக்கு துரோகம் செய்து திராவிட முன்னேற்ற கழகமான பிறகு இவர்கள் மலிவான விலைமாது வீடுகளிலே அரசியலை கொண்டு போய் அடமானம் வைத்து விட்டார்கள். இதுதான் இன்றைக்கு பல மோசமான முன் உதாரணங்களுக்கு இவர்கள்தான் வழிகாட்டியாக இருக்கிறார்கள். ஒரு மூத்த அமைச்சர், பகுத்தறிவாளர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி பல கழகங்களில் பயணித்த பொன்முடி விலைமாதுவை விட்டு, விலைமாது வைணவம் சைனவம் இந்த தத்துவங்களை விட்டு வெளியேற மறுக்கிறார். இப்பொழுதும் இவர் விலைமாதுவை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறார். இப்பவோ மதுவை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறார், மாதுவை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறார், சூதுவை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறார். இப்படித்தான் இவரை எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. பொன்முடியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து அவர் மிகப்பெரிய கொள்கை ரீதியான சித்தாந்த ரீதியான ஒரு நபராக அறியப்பட்டு திராவிடர் முன்னே திராவிடர் கழகத்திலிருந்து எண்பத்தி நான்கு வாக்கில வெளியே வெளியேற்றப்பட்டு கருணாநிதியால் சேர்த்து கொள்ளப்பட்டவர் தான் இந்த தெய்வ சிகாமணி.
தெய்வ சிகாமணி விழுப்புரத்தில் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினராக ஆன ஆனது பிறகு இவருடைய வளர்ச்சி கிடுகிடுவென வளர்ந்து விட்டது. பல கருணாநிதி குடும்பத்துக்கு மிகுந்த நெருக்கமாகிவிட்டார். இந்த நெருக்கம்தான் இது போன்ற தலைக்கணமிக்க பேச்சுக்களை, திமிர்த்தனமிக்க பேச்சுக்களை அள்ளி தெளிப்பது. ஏழை மக்கள் ஏ ஓசி மின்சாரத்தை ஏசியை வைத்து பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்ன பொழுது மக்களின் மக்களின் கோபம் இவர் மீது சேற்றாக வாரி இறைக்கப்பட்டது. இவருடைய உடைகளெல்லாம் சேரும் சகதியாக அடிக்கப்பட்டது. இதை இதற்கு பிறகும் அவர் திருந்தவில்லை என்றால் இந்த கொள்கை ரீதியான, சித்தாந்த ரீதியான, அரசியல் ரீதியான அத்தனை ஆயுதங்களும், அரசியல் ரீதியான ஆயுதங்கள், தனிப்பட்ட அவருடைய கொள்கை ரீதியான ஆயுதங்கள் அத்தனையும் அவருக்கு எதிராகவே திருப்பப்படக்கூடிய அபாயங்கள் இருக்கிறது. பொன்முடியினுடைய அரசியல் முடிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பொன்முடியினுடைய வாரிசுகள் பொன்முடி காலத்திலே அரசியலிலே மிகப்பெரிய அமித்ஷாவோடு அம பங்குதாரராக மாறுகிற அளவிற்கு அவருடைய மகன்களெல்லாம் மிகப்பெரிய தொழிலதிபர்களாக மாறிவிட்டார்கள். அமித்ஷா மகன் ஜெய்ஷாவோடு ப பங்கு வர்த்தகம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபர்களாக இந்திய அளவிலே, ஏன் இன்னும் சொல்ல போனால் சர்வதேச நாடுகளிடம் துபாயிலே மிகப்பெரிய முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது, பிஜி தீவிலே பெரிய அளவில் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பிஜேபிக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனாலும் இவர் தன்னை திமுக தற்காத்து கொள்ளும், திமுக பாதுகாக்கும், எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகலாம், எதை வேண்டுமானாலும் போகிற போக்கிலே தெளித்து விட்டு போகலாம், யாரும் நம்மை சீண்ட முடியாது. திமுக இருக்கிற பொழுது விழுப்புரத்தினுடைய குறுநில மன்னரே நான் தான், இவரை மீறி விழுப்புரத்தில் யாரும் அரசியல் செய்துவிட முடியாது. அந்த அளவுக்கு தன்னுடைய அரசியல் ஆளுமைகளை, அரசியல் அனைத்து அதிகாரங்களையும் தனக்குள்ளே பதுக்கி வைத்திருக்கிறார். பொன்முடியை பொறுத்தவரை திமுக தன்னை எந்த காலத்திலும் கைவிடாது. விழுப்புரத்தில் யாரும் தன்னை மீறி வளர்ந்துவிடக்கூடாது, வளர்ந்து விடவும் முடியாது. இதுதான் பொன்முடியினுடைய மிக அழுத்த திருத்தமான கொள்கை. அதையும் மீறி பொன்முடி வாழ்கிற காலத்திலேயே பொன்முடிய மகன்களெல்லாம் அரசியலிலே அப்புறப்படுத்துகிற வரலாறு இந்த விலைமாதர் வரலாறு இருந்து ஆரம்பிக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.